அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த டவுட் வந்து நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால் இது ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துட்டா உங்கள் எல்லா டவுட்டுக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னால தான் அந்த வீடியோ பதிவு. நமக்கு நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இலக்கணம் அதிக இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க பொதுத்தமிழில். இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பொதுத்தமிழ் வந்து school book 6th to 12th new book, old book, சிறப்பு தமிழ் எல்லாமே நம்ம வந்து படிச்சுட்டு போயிருப்போம். Full and full school book தான் மெயின் டார்கெட்டாக இருந்திருக்கும். இப்போ நமக்கு சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுனால 85% வந்து பார்த்தோன்னா மார்க் வந்து நமக்கு இலக்கணத்துக்கு கொடுத்துருக்கனால நிறைய புக்ஸ் வந்து பார்த்தோன்னா நிறைய அகாடமி யூடியூப் சேனலில் வந்து நிறையா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் எந்த புக்கு சார் நம்ம வாங்கி படிக்கலாம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ ஒரே ஒரு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், நமக்கு என்னதான் சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணாலுமே கூட அந்த நியூ சிலபஸ் படியும் நமக்கு மெயின் சோர்ஸ் அப்படிங்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு தான். ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் பேஸ் அதுதான். ஓகேங்களா? மற்ற எந்த புக்காக இருந்தாலும் சரி உங்களுக்கு அது இப்போ ரிவிஷன் பர்பஸுக்கு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ எந்த புக்காக இருந்தாலும் ரிவிஷன் பர்பஸுக்கு தான் நீங்கள் அது யூஸ் ஆகுமே தவிர நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அது மட்டுமே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எந்த ஒரு புக்குமே நம்ம இங்கே சொல்லவே முடியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? எந்த புக்குமே இந்த புக்கு மட்டும் போதும், இந்த அகாடமி புக்கு போதும், இந்த யூடியூப் சேனல் புக்கு போதும் அப்படின்ட்டு எந்த புக்குமே நம்ம கை காட்டி சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே அதில் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்கங்கிறது நம்ம 100% சொல்லவே முடியாது, சான்ஸே கிடையாது. அது யாருமே பண்ணவும் முடியாது. ஏன் பண்ண முடியாது அப்படின்னா எந்த கேள்வி எந்த ஆங்கிளில் எப்படி வேணால் கேட்பாங்க. நமக்கு வந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி எக்ஸாம் இனிமேல் தான் நடக்க போகுது. அப்படிங்கும்போது எந்த ஆங்கிளில் கேள்வி எப்படி வருங்கிறது சொல்லவே முடியாது. ஆனால் ஒரு பெஸ்ட் ரிவிஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா புக்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். அந்த ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொகுத்து ஒரே இடத்துல நீங்கள் படிக்கிறதுக்கு அது உங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஸ்கூல் புக்கே போதுமானது. இருந்தாலும் சார் நான் கொஞ்சம் ரிவிஷனுக்கு ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அதுதான் மெயின் சோர்ஸ் புக்காகவே நான் யூஸ் பண்ணுறேன் போகிறேன் அப்படிங்கிறவங்க வாங்கலாம். பட் 85% மார்க் தான் உங்களை எடுக்க முடியும். அதாவது 85 மார்க் மட்டும் தான் எடுக்க முடியும். நீங்கள் 90க்கு மேலே 95க்கு மேலே 100 மார்க் நீங்கள் எய்ம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் புக்கு கம்பல்சரி கையில் இருக்கணும். ஸ்கூல் புக் மெயின் சோர்ஸ், அதை வச்சுட்டு தான் நீங்கள் மற்ற புக்கை வந்து நீங்கள் சைடில் யூஸ் பண்ணிக்கணுமே தவிர அதை மெயின் புக்காக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மார்க் வந்துடும். அதாவது நீங்கள் எய்ம் பண்ணுற அந்த மார்க் வராது, பட் அந்த 80 to 85 மார்க்குங்கிறது ரீச் பண்ணிவிடுவீங்க. பட் நமக்கு தமிழில் 80 to 85ங்கிறது கொஞ்சம் கம்மி தான். 90க்கு மேலே எடுக்கணும், 95 நியர்பை நம்ம ரீச் பண்ணியே ஆகணும். அப்போ அந்த 10 மார்க் அப்படிங்கிறது ஸ்கூல் புக்கோட சோர்ஸ் கண்டென்ட்டில் நம்ம வந்து டச் இருந்தால் தான்.
அதனால் புக்ஸ் வந்து நீங்கள் எந்த புக்கு, எந்த அகாடமி, எல்லா அகாடமியும் எல்லா யூடியூப் சேனலும் போடுற எல்லா புக்குமே வந்து ஒர்த்தாக தான் இருக்கும். ஏன்னா எந்த புக்குமே நமக்கு வந்து ஒர்த்து இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ இந்த புக்கு பெஸ்ட்டு, இந்த புக்கு பெஸ்ட் இல்லைன்ட்டு எதுவுமே நம்ம வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய ஆங்கிளில் அவங்கவுங்களுடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. எந்த புக்கில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, எந்த புக்கில் எவ்வளோ வந்து அக்யூரசி கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் அது பெஸ்ட்டாக பெஸ்ட் இல்லையாங்கிறது நீங்கள் தான் தீர்மானிச்சுக்கணும். நிறைய புக்கு இப்போ வந்து பார்த்தோன்னா, இப்போ சுரேஷ் அகாடமியில் கூட வந்து புக்கு போட்டிருந்தாங்க, நியூ சிலபஸ் படி சுரேஷ் அகாடமியில் போட்டிருந்தாங்க. அப்புறம் அதில் கொஞ்சம் நிறைய மிஸ்டேக்லாம் இருக்குதுனாங்க, திரும்பவும் அடுத்த எடிஷன்லாம் விட்டுருக்கதா நான் பார்த்தேன். அப்புறம் புத்தா புத்தகம் அவங்க புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் சந்தோஷ் மணி புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சாய் சார் அவங்களும் வந்து பார்த்தோன்னா அந்த தமிழ் தகுதி தேர்வை வந்து பார்த்தோன்னா புக்காக போட்டிருப்பாங்க, ஜேடி புக்கு போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே புக்கு நிறைய எனக்கு தெரிஞ்சு நிறைய ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எது வாங்கினாலுமே வந்து உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிங்க, மெயின் சோர்ஸுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்காதீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா பிகினர்ஸுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இதில் வந்து புரியாது. ஏன்னா இப்போ ஒரு புக்கு இப்போ நானே ஒரு புக்கு போட்டால் கூட இந்த புக்கு மட்டும் படிங்கன்னு என்னால் எக்ஸாக்டாக சொல்லவே முடியாது, தமிழ் புக்கு போட்டாலுமே கூட. அப்படி நான் சொல்லணும்னா எந்த புக்கு நான் போட்டு கொடுக்கணும்னா ஸ்கூல் புக்கு அப்படியே பிரிண்ட் எடுத்து போட்டு கொடுத்தா அப்படி வேணால் சொல்லாமே தவிர, ஆனால் நான் வந்து அதை போய் பிரித்து பிரித்து எழுதுக தனியாக, சேர்த்து எழுதுக தனியாக நான் தொகுத்து கொடுக்குறேன்னா ஓகே. ஒரு சில இப்போ பொருந்தா சொல்லுக்கெல்லாம் அவங்க வந்து எதை எதுக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ பொருந்தா சொல்லுன்னு ஒரு ஹெட்டிங் இருக்குது, அதுக்கு எதெல்லாம் கட் பண்ணி கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. எது வேணால் எப்படி வேணால் கேள்வி கேட்பாங்க, எதை எப்படி வேணால் கேள்வி கேட்பாங்க. பொருந்தா சொல்லுக்கலாம். கோடிட்டு எடுத்த நிரப்புகன்னு ஒரு ஹெட்டிங் இருக்குது, அதில் எங்கேருந்து எப்படி வேணால் கேள்வி கேட்பாங்க. ப்ளஸ் TNPSC exam இப்படி எந்த ஆங்கிளில் கேள்வி கேட்க போகிறாங்கன்னே தெரியாது. கேட்குறத வச்சு தான் நமக்கு வந்து அதுக்கப்புறம் திரும்பவும் எல்லாருமே வந்து புக்கை ஆல்ட்ரு பண்ணுவாங்க. ஒரு சில இது, அதாவது அவங்கவுங்களுடைய ஐடியாலஜி படி ஒரு புக்கு போட்டிருப்பாங்க, அந்த ஐடியாலஜி ஒர்க் அவுட் ஆயிருக்கா இல்லையாங்கிறதே இந்த எக்ஸாம் முடிஞ்சால் தான் தெரியும். அதனால் ஸ்கூல் புக் சோர்ஸும் உங்களுக்கு மெயினு. மற்ற எந்த புக்கு நீங்கள் வாங்கினாலுமே எல்லா புக்குமே ஒர்த்தாக தான் இருக்கும், எல்லாமே தொகுத்து உங்களுக்கு அழகாக தான் கொடுத்துருப்பாங்க. என்னென்னா அந்த புக்கில் இருக்கிற டேட்டாவை நீங்கள் எந்த புக்காக இருந்தாலும் சரி, அந்த புக்கில் இருக்கிற டேட்டாவை 100% பிலீவ் பண்ணக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து புக்கில் கிராஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு, இப்போ பிரித்தெழுதுக இருக்கா, ஓகே, ஸ்கூல் புக்கில் இருக்கிற பிரித்தெழுதுக எல்லாமே வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணிங்க. பொருள் தருக இருக்கா, ஒரு டைம் ஃபஸ்ட் டைம் மட்டும் ஒரு கிராஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு புக்கில் படிங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் தான் ரிவிஷனுக்கு நீங்கள் ஒரு புக்கு வாங்குறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சுரேஷ் அகாடமி புக்கு வாங்குறீங்கன்னா ஓகே, அந்த புக்கில் பொருள் தருகெல்லாம் இருக்கா, 6th பொருள் தருகை படிக்கிறீங்களா, ஓகே, 6th பொருள் தருகை இங்கே இருக்கிற புக்கில் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற பொருள் தருகும் இங்கேயும் ஒரே மாதிரி இருக்குன்னு ஒரு வாட்டி கிராஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். அப்படியே கண்மூடித்தனமாக பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களும் ஒரு சில அவங்கள தாண்டி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில மிஸ்டேக் வந்து இருக்க செய்யும். ஓகேங்களா? யாருமே வந்து எந்த ஒரு புக்குமே மிஸ்டேக் இல்லாமலாம் போட முடியாது. ஈவன் ஸ்கூல் புக்கு முத கொண்டு வந்து பார்த்தோன்னா மிஸ்டேக் இருக்க தான் செய்யுது, என்ன பண்ணுறது? அப்போ நம்ம கொஞ்சம் வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நமக்கு சேஃப்டியாக நீங்கள் வந்து படிக்கலாம். ஸோ எந்த புக்கு வாங்கினாலும் ஒரு இடம் கிராஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட அந்த புக்குக்கு பக்கத்துலேயே எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அந்த புக்கை ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறது ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கணும்.
அதை 100% நீங்கள் வந்து அதாவது அதை ஃபுல்லாக படித்தா ஃபுல் மார்க் எடுக்கலாமா எடுக்க முடியாதாங்கிறத தாண்டி அப்படி பிலீவ் பண்ணிவிட்டு போக முடியாது எல்லா எக்ஸாமுக்குமே. நான் சொல்கிறது அதேமாதிரி ஜிகே பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு புக்கு எங்கேயும் வெளியில் வாங்க தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் school book enough. School book இருக்கா, ஸ்கூல் பாடங்கள் இருக்கிற புக்கு இருக்கா, மற்ற அதர் சோர்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் வந்து சோர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பருக்கு நீங்கள் புக்கு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஸ்டின் பேங்க் மாதிரி இருக்கா, அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணலாமே தவிர, ஆனால் ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு வந்து ஒரு புக்கில் இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக போட்டு புக்கு அப்படிங்கிறது எனக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது. ஸ்கூல் புக்கு தான் அது மெயின். அதை பாயிண்ட் பாயிண்ட்டாக போட்டு அந்த புக்கு வாங்குறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு தான். வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. 100% மார்க் எடுக்கணும் அப்படின்னா அது வந்து செட் ஆகாது. மற்றபடி இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லாம் நம்ம கன்ஃபார்ம் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ அதுக்கு வந்து நம்ம பிரிண்ட் போடுறதுக்கு காசு செலவாகும். அது நீங்கள் புக்கு வந்து சோர்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட்டாய தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தோன்னா ஒரு 5000 கேள்வி இருக்குது. அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா நியூஸ் சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கிறதுனால அது உங்களுக்கு புக்கை யாராவது போட்டு கம்மியான விலையில் போட்டுக்கூடாது. எங்கே வேணால் வாங்கிக்கலாம், எங்கே வேணால் எதில் வேணால் நீங்கள் யாராவது அந்த மாதிரி போட்டிருக்காங்க கம்மியான ரேட்டுக்கு அப்படின்னா நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஸோ நமக்கு வந்து என்னென்னா, நமக்கு எதுக்கு புக்கு வாங்கணும், எந்த பர்பஸ்க்காக வாங்கணும்னு தெரிஞ்சுக்கணும். சும்மா புக்கு வாங்கி வாங்கி அடுக்கி வச்சுக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க நமக்கு சூப்பராக இருக்குது, பெஸ்ட்டாக தான் இருக்குது, யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குன்னா எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் போடுவாங்க. ஒரே கண்டென்ட் தான் திரும்ப திரும்ப எல்லாருமே அவங்களுடைய பாணியில் போடுவாங்க. இப்போ மேக்ஸ் புக்குன்னு எடுத்துகிட்டா ஏகப்பட்ட மேக்ஸ் புக்கு இருக்குது. எல்லாருமே அவங்கவுங்க ஸ்டைலில் வந்து புக்கு போட்டிருப்பாங்க. பார்க்கும்போது எல்லாமே நமக்கு ஈஸியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லா புக்கும் நம்ம கையில் வச்சுட்டு இருக்கும்போது எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாமல் போயிடுவோம் நம்ம. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் ஒரு சோர்ஸை மெயினாக கையில் வச்சுக்கோங்க. ஏதோ ஒன்று அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு தேவைப்படுறதுக்கு நீங்கள் ரிவிஷனுக்கோ இல்லை நீங்கள் ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப கச கச கசன்னு வச்சுக்காதீங்க. ஸ்கூல் புக் மட்டும் மெயின் சோர்ஸாக வச்சுக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா கிளியராக? ஏன்னா என்கிட்ட எல்லா புக்குமே இருக்குது. என்கிட்ட புத்தா புக்கு இருக்குது, சந்தோஷ்மணியோட புக்கு இருக்குது, சாய் சார் புக்கு இருக்குது. எல்லா புக்குமே நான் வந்து கையில் வச்சுருக்கேன். பட் அது எல்லாமே வந்து ஒரு ரிவிஷன் பர்பஸுக்கு, ஒரு அர்ஜென்ட்டாக டக்குன்னு நம்ம ஒரு பொருள் தருக்கு எடுத்து பார்க்குறதுக்கு, ஒரு கலைச்சொற்கள் எடுத்து பார்க்குறதுக்கு, புக்குக்கு போகிறதுக்கு இதில் போய் டக்குன்னு எடுத்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேறு ஒன்றும் கிடையாது. விவி சாரோட புக்கு கூட, விவி ஆன்லைன் அகாடமி சார் புக்கு கூட இருக்குது. ஸோ அதான் சொல்கிறேன், எல்லாமே வந்து ஒரு அடிஷ்னல் ரிவிஷன் பர்பஸ்க்கும் அடிஷ்னல் ப்ராக்டிஸ் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கங்க. மெயின் சோர்ஸாக யூஸ் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். கிளியராக புரிஞ்சுங்களா? ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, இது கிளியர் டவுட் தானே. நிறைய பேர் இப்போ வாட்ஸ்அப்லேயே எல்லாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, சார் இது எந்த புக்கு சார் நம்ம வாங்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இதை என்னால் இவ்வளோ விளக்கங்கள் வந்து <laughs> வாட்ஸ்அப்லேயோ இல்லை கமெண்ட் செக்ஷன்லேயோ சொல்ல முடியல. அதனால தான் ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.